இருசக்கர வாகனத்தின் மீது அடையாளம் தெரியாத வாகனம் மோதி சம்பவ இடத்திலேயே தலை நசுங்கி உயிரிழப்பு. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே வேப்பூரில் இருந்து விருத்தாச்சலம் மார்க்கமாக டைப்ரைட்டிங் கிளாஸுக்கு சென்ற மாணவர்கள் கண்டவன்குறிச்சி அருகே மாநில நெடுஞ்சாலையில் அடையாளம் தெரியாத வாகனம் மோதி சம்பவ இடத்திலேயே தலை நசுக்கி பலி. அரியநாச்சி கிராமத்தைச் சேர்ந்த கருப்பையா மகன் ஆகாஷ் பதினாறு என்பவரும், பெரிய நசலூர் கிராமத்தைச் சேர்ந்த செல்வராசு மகன் ஜஸ்டின் பதினாறு என்பவரும் இரு சக்கர வாகனத்தில் விருத்தாச்சலம் டைப்ரைட்டிங் கிளாஸ் சென்றனர். வேப்பூரிலிருந்து கண்டப்பன்குறிச்சி செல்லும் வழியில் அடையாளம் தெரியாத வாகனம் இருசக்கர வாகனத்தின் மீது பலமாக மோதியதில் இருசக்கர வாகனத்தில் வந்தவர் தலை நசுங்கி உயிரிழந்தார். மற்றொருவர் வேப்பூர் அரசு மருத்துவமனைக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள சம்பவம் குறித்து வேப்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உயிரிழந்த ஆகாஷின் உடல் பிரேத பரிசோதனைக்காக விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் சாவக்கிடயில் உள்ளது.
பசங்க டூ வீலர்ல வந்துருப்பாங்க.